கணக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏதோ வந்து நாங்க கூட்டணி கணக்கு போடணும்ல, மக்களோட தலைவர் எழுச்சி அதிமுக அவங்கள்ட்ட போய் பேசிட்டா யாருன்னு அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகி யாரு திமுக காரங்க போட்டு சொந்த அண்ணனா இருப்பான், தம்பியா இருப்பான், ஆனா பார்க்க கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கைதாயிருக்கிறோம். இதையெல்லாம் தெரியல, இதையெல்லாம் இங்க இருக்கிற கட்சிகளுக்கு யாருக்கு தெரியல. என்ன சொல்றான்? விடுதலை இருக்கின்றோம், திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம். நாங்கள் தேர்தல் என்பது கூட்டணி வேறு, மக்கள் பிரச்சனை என்றால் அதில் ஒன்று கூடுவது என்பது வேறு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதோ மதுவை ஒழிப்புக்காக இப்போதுதான் போராடுறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். 2015 இதே இடத்துல திருநகர் காலனில மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தணும். இதே பொதுக்கூட்டத்தை மது ஒழிப்பு வேண்டும், மகளிர் லட்சக்கணக்கான மகளிரை அணிதிரட்ட வேண்டும், நாம் மதுக்கடைகளை ஒழிப்போம். இது ஏதோ மத்திய அரசுக்கும் வேண்டுகோள், மாநில அரசுக்கும் வேண்டுகோள். மத்திய அரசையும் நாங்க இந்திய அளவுல மது ஒழிப்பு கொள்கை வேண்டும் என்கிறோம், பூர்ண மதுவிலக்கு கொண்டு வாங்குகிறோம். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் வந்து பூர்ண மதுவிலக்கு கொண்டு வான்னு சொல்றோம். ஏதோ ஒரு அரசாங்கத்தை மட்டும் நான் கேட்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் வந்துச்சுன்னா நாளைக்கு பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து இங்கு கள்ள சாராயங்கள்.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் நிமிர்ந்தது திருமா காலம், சீரும் சிறுத்த காலம்.